கண்ணதாசன் எழுதுறாரு சார், திருமணத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு இந்த சின்ன பிள்ளைங்க குங்குமம் வைக்க கூடாதான், சாந்து பொட்டு தான் வைக்கணுமா. ஏன்டான்னு கேட்டா அவர் எழுதுறாரு, ஏதாவது கோவிலுக்குள்ள இவங்க போனா, இப்ப அந்த பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்க, எய்தாப்புல இருக்க பெரியவங்க ரெண்டு பேரும் யோசிப்பாங்களா, அந்த பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்காரு, நம்ம வீட்டுல இருக்க பையனுக்கு இந்த பொண்ணை பேசலாம்னு அவங்க அம்மா அப்பாட்ட பேசுறதுக்கு அடையாள சின்னம் தான் இந்த சாந்து பொட்டான். அடுத்த வார்த்தை அவர் எழுதுறாரு, அப்ப குருக்கள் குங்குமம் கொடுத்துடுறாரு, என்ன பண்ணா வாங்கி இந்த ரெண்டு விரல்ல இப்படி பூசணுமா, சீக்கிரம் என் கழுத்துல திருமங்கல்ய ஏறணும்னு. அதே குங்குமத்தை கல்யாணத்துக்கு பிறகு பெண்கள் எப்படி பூசணும்னா இப்படி பூசணுமா, என்ன என்னுடைய தாயும் தந்தையும் கற்போட என்னை வளர்த்திருக்காங்கன்னு அடையாளமா. அதே குங்குமத்தை திருமணத்துக்கு பின்னாடி இங்க வைக்கணுமா, ஏன்னா எவனோ புடிச்சு கட்டினால தாலி அது நிலை பெறணும்னு இங்க ஒரு பொட்டான். அப்புறம் எதுக்கு சார் கதை விட்டு இங்க ஒண்ணுன்னு கேட்கலாம். இந்த ரெண்டு பொட்டு எங்க உடலோட இருக்கணும்னா எங்க தலைக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவா உன்னுடைய பாதமே கதின்னு சொல்லி இங்க ஒரு பொட்டு. இப்ப மூணு பொட்டும் கிடையாது, பச்சை புடவை பச்சை சட்டை பச்சை பொட்டு, சேப்பு புடவை சேப்பு சட்டை சேப்பு பொட்டு, கருப்பு புடவை கருப்பு சட்டை கருப்பு பொட்டு. அதுல பொட்டு இல்லாட்டி பரவாயில்ல, பாம்பு மாதிரி பல்லி மாதிரி எல்லாம் ஒட்டிக்கிறாங்க. உண்மையா இல்லையா? அந்த பொட்டு நெத்தியில இருந்தா கூட பரவாயில்ல, ஃப்ரிட்ஜ் மேல, டிவி மேல, வாஷிங் மிஷின் மேல. அன்னைக்கு என் ஒய்ஃபு நானும் குலதெய்வ கோவிலுக்கு போயிருக்கோம். அங்க சின்ன ஒரு ரூம் மாதிரி இருக்கும், மாட்டு வால்ல வெட்டிட்டு போயிட்டான். குளிச்சுட்டு பொட்டு எடுங்கிற, நான் எடுக்க போறேன், ஐயர் மாட்டை அவுத்து விட்டாரு. நீங்க சிரிப்பீங்க, நான் ஒரு பொட்டுக்கு மாட்டு பின்னாடியே போயிருக்கேன்.